இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universalvoice369 சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேனுங்க. இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து தைப்பூசம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து கடவுள் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாங்க? இந்த ஐஸ்கிரீம் ரீடிங் வந்து லவ்வர்ஸ் கார்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீம் ரீடிங் நான் படிப்பேன். அதனால் இன்றைக்கி கடவுள் வந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியப்படுத்தணும்னு அவர் என்ன நினச்சிருக்காரோ, நான் இந்த புக்கு கொண்டு வந்து வச்சுட்டேன். லவ்வர்ஸ் கார்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை எடுத்து படிப்பேன். இல்லைனா இந்த கார்டை எடுத்து ஓரமாக வச்சுருவேன். ஓகேங்களா? அவரோட அனுமதி இல்லாமல் எந்த விஷயமுமே வந்து நம்ம பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த கார்டில் லவ்வர்ஸ் கார்டு வருதா என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. பட் வந்து வந்துச்சுன்னா நான் இந்த புக்கு நான் படிக்கிறேங்க. ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து உங்கள் எனர்ஜியை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கோங்க. தண்ணி குடித்து, ஒரு டம்ளர் தண்ணி குடித்து, இது வரைக்கும் கவலைப்பட்டுட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையும் தூக்கி ஓரமாக ஒதுக்க போட்டுட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து மைண்டில் நினச்சிக்கோங்க. ஒன்றுமே நினைக்காதீங்க, ஃப்ரீயாக பிளாங்காக விடுங்க. அவரே வந்து உங்கள் பிளாங்கான மைண்டில் அழகாக ஃபில்லப் பண்ணுவார். அதை அப்படியே ஆணித்தனமாக பிடிச்சிக்கிட்டு நம்பிக்கிட்டு உங்கள் ஒர்க்கு மட்டும் பார்த்துருக்கோங்க. மற்றபடியெல்லாம் அவர் ரீடிங் கொடுப்பாருங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, பார்ப்போமா? நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் வந்து கெரியர் லெவலில் ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ரொம்ப வந்து எனக்கு வந்து ரொம்ப போராடுறேன், எனக்கு ஆனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு ரிசல்ட்டாக எனக்கு கிடைக்கல. அதுங்க மாதிரி என்னால் வந்து வரவுக்கு மீறி என்னால் செலவு நிறையா இருக்குது. பட் வந்து பண்ணுறதுக்கு என்னால் முடியல, கடன் வாங்குற மாதிரி இருக்குது, பிரச்சனை ரொம்ப ஓவராக இருக்குது, பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நான் ஏன்னா எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, நான் இந்த விஷயத்துக்கு அது எனக்கு ஆனால் வந்து எனக்கு கிடைக்கல. நான் பார்க்குற வேலையாக இருக்கட்டும், எனக்கு வேலையாக கிடைக்கல. நான் பார்க்குற பிஸ்னஸில் எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஈல்டு வந்து எனக்கு கிடைக்கல. நான் எஃபோர்ட் போடுறேன், பட் ஆனால் வந்து எனக்கு சரியான ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடைக்கல, ரிசல்ட்டாக கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. இன்றைக்கி நீங்கள் பார்க்க வேண்டிய உங்களுக்கு கடவுள் பிரபஞ்சம் என்ன சொல்ல போகிறாங்க? நிறைய சுமைகளை தூக்கி தலையில் தூக்கி வச்சுருக்கீங்க நிறைய பேர். அந்த கார்டு வந்துட்டு போகுது. நிறைய சுமைகள், என்ன சுமைகள் நிறைய இருக்குது. அப்படிதாங்க இருக்குது உங்கள் வாழ்க்கை. ஆனால் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க எல்லா சுமையும் தூக்கி தலைமையில் வச்ச மாதிரி. ஆனால் கடவுள் வந்து என்ன பண்ணுறாரு? உங்களோட சுமையெல்லாம் நான் வச்சுருக்கேன் கையில், நீ எதுக்கு நீ தலையில் தூக்கி வச்சு சுமந்துக்கிற மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உங்களோட எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் உன்னுடைய ஃப்யூச்சரை, உனக்கு வர வேண்டிய ஒரு விஷயத்த, உனக்கு வர வேண்டிய ஒரு அபண்டன்ஸை, நீ நினைக்கிற உனக்கு ஆசைப்படுற ஒரு நல்ல விஷயம் எதுங்கிறது எனக்கு தெரியும். அந்த விஷயம்லாம் என் கையில் இருக்குது. நம்ம ஆசைப்படுற விஷயம் எல்லாமே நல்லதாக இருக்குமா சொல்லுங்கள்?
ஒரு குழந்தைக்கு தெரியுமாங்க? அது ஆசைப்படுற எல்லா விஷயமும் நல்லதாக இருக்குமா அந்த குழந்தைக்கு? அதுக்கு என்ன அவ்வளோ நாலேஜ் இருக்கா? அவங்க அப்பாவுக்கு தெரியுமா? அந்த குழந்தைக்கு தெரியுமா? அதே மாதிரி நமக்கு வந்து சில விஷயங்கள் நல்லதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு நல்லதான ஒரு விஷயம்னா கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. எனக்கு பிடிச்ச விஷயத்தை தவிர கடவுள் வேறு என்ன எனக்கு கொடுப்பாரு? அந்த பிடிச்ச விஷயம் நல்ல விஷயமா இருந்ததுன்னா வேகமாக கொண்டு வந்து கொடுப்பாருங்க. அவர் பிள்ளையோட நம்ம இருக்கணுங்க. அதாங்க அவர் பிள்ளையா நம்ம எப்போ இருப்போம்? எங்கள் அப்பா எனக்கு பார்த்துக்குவார், எங்கள் அப்பா எனக்கு எது வேணாலும் அவர் கொடுப்பாரு, எங்கள் அப்பா செய்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும், அவர் கரெக்டான நேரத்தில் எனக்கு கரெக்டாக பார்த்துக்குவாருங்கிற அந்த ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை நம்ம இன்றைக்காவது கொடுத்துருக்கோமா? போராடுறோம் இல்லைங்களா? எனக்கு இது வேணும், இந்த பர்சன் வேணும், எனக்கு இந்த நபர் வேணும், எனக்கு இந்த பணம் வேணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு கடவுளை நம்பும்போது எங்கள் அப்பா கொடுக்க மாட்டாரா எனக்கு? சொல்லுங்கள். நான் என்னை அழுக விட்டுட்டே இருப்பாரா? எனக்கு எது கரெக்டோ அந்த நேரத்தில் கொடுப்பாரு. பட் வந்து அவரோட அன்பை வந்து நான் புரிஞ்சுக்கணும் இல்லையா? எனக்கு அப்பா இருக்காருன்னு நினச்சா தானேங்க நான் எங்கள் அப்பா கிட்டே போய் கேட்க முடியும். எங்கள் அப்பா இருக்காரு, ஆனால் நான் அவரை கண்டுக்கவே இல்லைன்னா அவர் எப்படிங்க எனக்கு வந்து செய்வார் இல்லைங்களா? நான் எங்கள் அப்பாவை மதிக்கலை, எங்கள் அப்பா இருக்காருன்னு நான் ஃபீல் பண்ணவே இல்லை அப்படிங்கும்போது அந்த ஒரு எனர்ஜி வந்து எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணும் இல்லைங்களா? <laughs> சரியான கார்டுங்க. ஆனால் கடவுள் பாருங்கள், நீங்கள் வந்து பணத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கடவுள் வந்து உன்னோட ஃப்யூச்சரை நான் கையில் வச்சுருக்கேன், உனக்கு நியூ பிகினிங் தான், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுது, நான் டைட்டாக பிடிச்சிருக்கேன்னாரு. திரும்ப வந்து என்ன சொல்கிறாரு? நீ என்னத்துக்காக இப்போ கவலைப்படுற? இடம் வாங்கணும்னு நினைக்கிறியா? வீடு வாங்கணும்னு நினைக்கிறியா? வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறியா? இல்லை ஏதாவது ஒன்று புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறியா? இல்லை ஏதாவது சொத்து பிரச்சனை அப்படி இப்படின்னு ஏதாவது கவலைப்பட்டுட்டு இருக்கியா? எல்லாமே நான் இங்கே உனக்கு சரி பண்ணி அழகாக உன்னோட ஃப்யூச்சர்லேருந்து எல்லாம் என் கையில் இருக்குது. ஆனால் நீ என்னை நம்ப மாட்டேறிய. நம்ம எப்பயுமே நம்ப மாட்டோங்க. என் அப்பா எனக்கு கொடுப்பாரு, இந்த பிரச்சனை எங்கள் அப்பா கொடுத்தது தான், இன்றைக்கி நான் இதை ஃபீல் பண்ணுறேன், நான் இதை அனுபவிக்கணும்னு அவர் எனக்கு எழுதி வச்ச ஒரு கதை. ஓகே, அதுக்கப்புறம் மாற்ற மாட்டாரா அவர்? அவருக்கு தெரியாதா நம்ம கதை எப்படி இருக்கணும்னு? எல்லாமே நிறையா பேர் வந்து ஆக்சஸ் பண்ணுறாங்க. இது இப்படி போ அப்படி போன்னு பல பேர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம செய்யாமல் நமக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்த மட்டும்தான் யோசித்து கரெக்டாக சரியா அப்படின்னு கடவுளை நம்பி இறங்கணுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நீங்கள் வந்து இப்போதைக்கு உங்கள் வாழ்க்கையில் லேக் ஆகிட்டு இருக்கு. எல்லார் சொல்கிறதையும் கேட்டுட்டு அப்படியே பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. எல்லாரும் எப்படிங்க எந்த கண்ணோட்டத்தில் பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற ஒரு விஷயம் தானே சொல்லுவாங்க. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் வந்து என்னோட கண்ணோட்டத்தில் இருந்து தான் நான் இந்த கேமை பார்க்கணும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? அவங்க கண்ணோட்டத்துலேருந்து உங்கள் கேமை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேவராக இருக்குமா இல்லை உங்களுக்கு ஃபேவராக இருக்குமா சொல்லுங்கள்? உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன்ஸுங்க அவங்க வந்து கேமில் வின் பண்ணணும்னு நினச்சிட்டு அந்த கேமுக்குள்ளே இறங்கி விளையாடுவாங்களா? அல்லது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்கிற மாதிரி இருந்து உங்கள் பக்கத்தில் நியாயத்தை சொல்லுவாங்களா சொல்லுங்கள்? நானாக இருந்தால் நான் என் பக்கத்தில் உள்ள கேமை தாங்க நான் பார்ப்பேன். கடவுளே அப்படி தான் சொல்கிறாரு. உன் பக்கத்தில், ஏன்னா உன் பக்கமே நீ பார்க்க மாட்டேங்கிற, உன்னையே நீ மதிக்கலை, உன்னோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியல, எதுக்கு நீ அழுவுற, எதுக்கு வந்த நீ முதல்ல அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ, நீ யாருங்கிறத புரிஞ்சுக்கோ, உன் ஸ்ட்ரென்த் என்ன, இதெல்லாம் நீ உனக்குள்ளே வந்தால் தான், செல்ஃபிஷாக இருக்கும்போது தான் உனக்குள்ளே வருவ. ஊருக்கெல்லாம் செஞ்சுட்டே இருந்தேன். பேலன்ஸ் பேலன்ஸ் கொண்டு வாங்க. அந்த கார்ட்லேயே வந்ததுங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ். நீங்கள் வந்து வாவ், அந்த ரீடிங் பார்க்குறவங்க அப்படியே இங்கே பார்க்குறீங்க. என்னங்க Death card, tower card, success. இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்கிறது போங்க. அந்த ரீடிங் பார்க்குறவங்க அப்படியே இங்கே பார்க்குறீங்க. உங்களுக்கு பேலன்ஸ் இல்லைன்னு அந்த கார்டில் சொன்னேன், அதே வந்துருச்சு. அந்த கார்டில் வந்து 9 ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்துச்சு. இந்த கார்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, நீ ஒழுங்காக இருந்தேன்னா 10 ஆஃப் பென்டக்கல்ஸே தருவேன், எல்லா விதமான அபண்டன்ஸுமே. நீ நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த தொழிலேருந்து எனக்கு இவ்வளோ வருமானம் வரும் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. டக்குன்னு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி வரவே வராத ஒரு சொத்துன்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு உங்கள் பேரில் ஒரு சொத்து இருக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் எதிர்பாராத ஒரு விதமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் வருதுங்க. இங்கே பாருங்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கல்யாணம் வேணும்னு நினச்சிட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க. எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, வர்றவங்கலாம் தட்டி தட்டிட்டு போகுது, கல்யாணம் வரைக்கும் போகுது, தட்டுது. இல்லை கல்யாணம் பண்ண பொண்ணு விட்டு ஓடுது, பையன் விட்டு ஓடுறான், புரிஞ்சிக்காமல் போயிட்டாங்க, காதலிச்சவங்க விட்டு போகிறாங்க, நல்லா பழகிட்டு இருந்தாங்க காணா போயிட்டாங்க, ஏமாத்துறாங்க, துரோகம் பண்ணுறாங்கன்னு எந்த உறவாக இருந்தாலுமே அதெல்லாம் போயிட்டு உங்களுக்கு நல்ல அருமையான ஒரு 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 என்னென்னா பாசமான உண்மையான ஒரு பர்சன்ஸ் வந்து கண்டிப்பாக வராங்க. எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவங்களோட அத்தாரிட்டி பவர் எல்லாமே அபண்டன்ஸோடு சேர்த்து மகாலட்சுமியாக ஒரு மகாவிஷ்ணுவாக அவங்க வாழ்க்கைக்குள்ளே அழகாக வராங்க. நல்லா சந்தோஷமாக தான் இருக்க போது. குழந்தை கண்டிப்பாக எனக்கு ரொம்ப நாளாக ஆச்சுங்க குழந்தையே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக குழந்தை இருக்குங்க. கல்யாணமும் நடக்குது. ரொம்ப வருஷமாக நடக்கலை அப்படின்னா கல்யாணம் நடக்குது. சக்ஸஸ் தான் உங்கள் வாழ்க்கையில். அந்த இதுலேயும் வந்து டவர் கார்டு வந்துச்சு, அந்த இதுலேயும் இந்த கன்ஃபியூஷன் கார்டு வந்துச்சு. யாருங்க இதே தொடர்ச்சி அந்த வீடியோ இந்த வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க. கண்டிப்பாக டபுள் கன்ஃபர்மேஷன் தான் இது. எதுக்குன்னா அதுலேயும் இதுலேயும் ஒன்றா வருது அப்படின்னா, நீங்கள் அதில் பார்த்தாலும் இதே ரீடிங் தான், இதில் பார்த்தாலும் அதே ரீடிங் தான். பட் வந்து புது புது மனிதர்கள் வராங்க தெரியுங்களா? புது புது சப்ஸ்கிரைபர் வரும்போது கொஞ்சம் 1 2 கார்டை வந்து மாறி மாறி வரும். பட் வந்து இது வந்து மிராக்கிளான ஒரு ரீடிங் தான். ஏன்னா அதில் பார்த்து அப்படியே அத்தனை கார்டும் வந்து இதில் வருது. எல்லாம் கடவுள் உங்களை காப்பாற்றிட்டார், கெட்டதுலேருந்து உங்களை காப்பாற்றிட்டார். உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் அழுதுட்டு ஏதோ ஒன்று நிற்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு போய் உங்களோட சந்தோஷத்தை நில கொலையாக வச்சிருக்கு, உங்களுடைய அந்த ஆணி வேரையே ஆட்டங்கான வைக்குது அப்படின்னா எல்லாம் நல்லதுக்கு தான். எல்லாத்த பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் நீங்கள் தான் முக்கியம்னு உங்களுக்குள்ளே வந்து செல்ஃப் லவ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரி பண்ணணும். கன்ஃபியூஷன் தேவையில்லாமல் கடவுள் கொடுக்குற அத்தனை விஷயத்தையும் தூக்கி போட்டெல்லாம் போகாதீங்க, வீம்பு பிடிக்காதீங்க. இந்த பௌர்ணமி அமாவாசை டைமில் சில மாறுதல்கள் உங்கள் மைண்டில் அளவில் மாறும். இது எல்லாத்தையுமே கடவுளை பிடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இது வரைக்கும் நடந்த அத்தனை விஷயமும் வந்து கெட்ட விஷயம் எல்லாமே எல்லாமே செத்து போச்சுங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த எத்தனை விஷயமும் வந்து இனிமேல் எண்டு தான். துரோகம், நம்பிக்கை துரோகம் எல்லாம் பண்ணாங்க தெரியுங்களா? அந்த இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து புதிய பாதை, புதிய பிகினிங். சூரியன் எழும்பிட்டார். அழகான ஒரு உங்களை அசைக்கவே முடியாத உங்களுடைய அந்த வெற்றி கொடியை நீங்கள் இனிமேல் போகிற பக்கமெல்லாம் நட்டிட்டு தான் போக போகிறீங்க. ஏன்னா போகிற நெடுக வழி நெடுக இனிமேல் சக்ஸஸ் தான். உங்களுக்கு ஆபத்து கொடுத்த உங்களை சுற்றி இருந்த அத்தனை தேர்ட் பார்ட்டியாக இருந்தாலும் உங்களை வாழவே கூடாதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியாமல் மைண்டில் அளவில் நினச்சிட்டு இருக்கிற பொறாமை, பிசாசுகள், பேய்கள், வஞ்சமாக என்ன ஒரு ஈவில் கண்ணோட்டத்தோட எந்த ஒரு பில்லி சூனியம் இது மாதிரி எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே இதெல்லாம் செல்லுபடி ஆகாதுங்க. ஏன்னா கடவுளை அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. இனிமேல் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு விஷயமும் இல்லை. இதில் வந்து லவர்ஸ் கார்டு வந்துச்சா? இது வரைக்கும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். லவர்ஸ் கார்டு வந்ததுன்னா ஐஸ்கிரீம் கார்டு, இல்லைன்னா ஐஸ்கிரீம் கார்டு கிடையாது.
இல்லை. அதனால் இந்த ரீடிங் பொறுத்த வரைக்கும் கடவுள் என்ன சொல்கிறாங்க, உங்களோட பென்டக்கல் தான். நீங்கள் வந்து பணம் குறித்து நீங்கள் கேட்டிருக்கீங்க, அது கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் அது குறித்து கடவுள் இருக்கார். அதை பாருங்கள், பணம் குறித்து அந்த ஒரு பேலன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் ஃபுல்லாகவே வந்து பென்டக்கல்ஸ்னால வந்ததுனால சக்ஸஸ் இருக்குது உங்கள் வாழ்க்கையில். கண்டிப்பாக எல்லாமே முடிஞ்சு, கெட்ட காலம்லாம் முடிஞ்சிச்சு. இனிமேல் பணம் சம்மந்தப்பட்ட, கெரியர் சம்மந்தப்பட்ட, வேலை சம்மந்தப்பட்ட, படிச்சுட்டே இருக்க வேலை கிடைக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக வேலை கிடைக்கிது. எல்லாமே அமோகமான டைம் வந்துருச்சுங்க. இதில் வந்து நான் சொன்ன விஷயம் சில விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த புக்குக்கு இன்றைக்கி வேலை இல்லாமல் போச்சு, நிறைய பேர் திட்டாதீங்க. ஏன்னா கடவுளோட ஆஹா திட்டாதீங்க, ஏன்னா நிறைய பேர் மைண்டில் திட்டுறீங்க போல இருக்குங்க. பாருங்க, அப்படியே ஷேக் ஆகுது, கேமராவே ஷேக் ஆகுது, கடவுளே பறந்து போகிறாரு. நிறைய பேர் திட்டுறீங்க. கடவுளோட அருள் இல்லாமல் எந்த விஷயமும் நான் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. அவர் இன்றைக்கி அது கார்டு வந்தால் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த கார்டு வழியை நான் என்ன பண்ணேன், நான் அதனால தான் எடுத்து வச்சேன். இன்றைக்கி வந்து ஆஞ்சநேயரப்பா என்ன சொல்கிறாங்க பார்க்கலாமா? மென்டல் கிளாரிட்டிங்க. மைண்டு ஃபுல்லாக உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணுங்க. என்ன அப்போ அந்த மைண்டை வந்து மாஸ்டர் ஆக்கணும். அது போகிற பக்கம்லாம் போகக்கூடாது. நான் எப்படி வந்து ஆஞ்சநேயரப்பா சொல்கிறேன், நான் எப்படி மைண்டை வந்து எனக்கானதாக ஆக்கிக்கிட்டேன், ஒரு கிளாரிட்டியாக, ஒரு ஃபோக்கஸாக, அது எல்லாமே ப்ராக்டிஸ் தாங்க. நம்ம மைண்டை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நமக்கு வந்து நமக்குள்ளேயே ஒரு இன்னர் பீஸோட, ஒரு கான்சன்ட்ரேஷனோட, கவனத்தோடு செய்யணுங்க. எந்த விஷயம் பண்ணாலும் கவனம் மற்ற தன்மையில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா விஷயத்துக்குள்ளேயும் போவோம், எல்லா தாட்டுக்குள்ளேயும் போவோம். அப்படியே போய் போய் குழப்பி குழப்பி நம்ம வாழ்க்கையை குழப்பத்துக்குள்ளே கொண்டு வந்து விட்டுறது நம்ம தான். அதனால ஹனுமான் சாலிசா படிங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபயர் ரிச்சுவல், அது மாதிரி அந்த யாகசாலை இந்த மாதிரிலாம் பூஜை ஏதாவது பண்ணாங்கன்னா அதுக்கு தேவைப்படுற ஏதாவது ஒரு பொருள் வந்து வாங்கி கொடுங்க. அது வந்து சொல்கிறாங்க. ஹனுமான் ஸ்லோகத்தை பற்றி படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டெடிக்கேஷனாக இருக்குங்க, கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். எப்பயுமே கவனத்தோட எந்த விஷயமா இருந்தாலும் செய்யணும். ஒரு இந்த கார்டு எடுத்தால் கூட அப்படியே கவனத்தோடு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷனாக ஒரு ஃபோக்கஸ் தாங்க நிறையா பேருக்கு இல்லை. இதுலேயும் அதான் வந்தது, மென்டல் கிளாரிட்டி ஃபோக்கஸ்னு வந்தது. இதுலேயும் அதே தான் வருது. உங்கள் ஃபோக்கஸ் வந்து செதறுது, அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது, எதையோ நினச்சி கவலைப்படுது, எதையோ ஒன்று நீங்கள் செய்யணும். பட் அந்த விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயமும் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதனால நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ண வேண்டிய பர்சன்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் வந்து தவறுனதுனால செய்ய முடியாமல் போயிடுது. அதனால் கடவுளை பிடிச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ராடினரி ஒரு பவர்லாம் உங்ககிட்ட இருக்குது. உங்களால் நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் யாருமே பண்ண முடியாதுன்னு நினச்சி வச்சுருக்க விஷயம்லாம் கூட உங்களால் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 கேப்பபிலிட்டி, கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குங்க. அதனால் கான்சன்ட்ரேஷனை நல்லா ஃபோக்கஸ்டாக வைங்க. மென்டல் கிளாரிட்டியோட இருந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் கோல் என்ன, அஃபர்மேஷன் என்னன்னு ரெகுலராக எழுதிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கே என்னன்னு தெரியல, அங்கிட்டு போகிற போக்குக்கு, மைண்டு கொடுக்குற தாட்டுக்கு, மைண்டு போகிற போக்குக்கெல்லாம் ஓடிட்டே இருக்கீங்க. உங்களால் தெளிவான ஒரு கண்ணோட்டம் ஓட வந்து நீங்கள் வந்து முடிவு எடுக்க முடியல. அதனால் ஃபஸ்ட்டு கடவுளை நம்புங்க. ஜெய் ஆஞ்சநேயா. கண்டிப்பாக இந்த ரீடிங் வந்து டைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்குங்க எப்பயுமே.
அதனால் என்னோடய லாங் வீடியோ வேணும்னா அந்த சேனலில் யூனிவர்சல் டிவைன் மெசேஜ் 369 சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இதை வந்து இந்த சேனல் வந்து universalvoice369 இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.